கண்மணிக்கு ரெண்டு முட்டை பொரிச்சு கொடுக்க போகிறேன் இங்கே காட்டுக்குள்ள. அவங்க முட்டை வேணும் பிள்ளை, முட்டை வேணுமா? இங்கே வாணு செல்லம் செல்லம் வாங்க, இந்தாங்க முட்டை வேணுமா கண்மணி? கண்மணி இந்தாங்க முட்டை வேணுமா? இந்தாங்க வாங்க, முட்டை வேணுமா பிள்ளைக்கு? முட்டை வேணுமா பிள்ளைக்கு? இந்த இதுக்குள்ள காட்டுக்குள்ள நாங்கள் ஒரு வேலையாக வந்தனாங்க, நான் அவருக்கு முட்டை வேணுமா? இங்கே வானேம்மா. ஓகே, முட்டை பொரிச்சு தார், ரெண்டு முட்டை. நம்ம எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இப்போ கண்மணிக்கு முட்டை பொரிக்கிற வேலையை வந்துட்டோம் இந்த காட்டுக்குள்ள நின்று. ஓகே, முட்டையை பொரிப்போம். உடைச்சி ஊற்றும். என்ன மாதிரி முட்டை வேணும் செல்லத்துக்கு? இங்க வாங்க, அப்படியே முழுக்க பொரிக்கிறதா இல்லை அது சின்ன சின்ன துண்டுகளாக அப்படி உருட்டி போடணுமா? வாங்க, இந்தாங்க. ஓகே, இங்கே வாங்க. இதை எறிஞ்சு விடுவோம். இஞ்சால மிருகங்களை ஏதாவது சாப்பிடட்டும். இங்கே கரண்டி கரண்டி ஒன்றும் இல்லை, தடியால் தான் கண்மணிக்கு ஸ்க்ரம்பிள் எக். கண்மணி இங்கே வாங்க, ஸ்க்ரம்பிள் எக் உங்களுக்கு துண்டு துண்டான போட போகிறேன் பாருங்க. வா, எல்லாம் வந்துட்டு ஓடியாண்ணே, இங்கே வாண்ணே. ஏன் மற்றது சாப்பிட்டா குறைஞ்சி போயிடுவீடா. இங்கே வேறு. சூடு கொஞ்சம் கூடி போச்சு. இங்கே வந்தா, இந்தா இந்தா இந்தா. இது ஓகேயா? இப்படி ஓகேயா? இங்கே வாங்க, வந்து வேறுங்க. இங்கே வாங்க வாங்க வாங்க, வந்து வேறுங்க. கடவுளை வந்து வேறுங்க, சரியானு வேறுங்க. உங்களை முட்டை இது சரியான பதமாண்டு வந்து வேறுங்க. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, வந்து வேறுங்க. இந்தா. சரியா இருக்கா கண்மணி? இந்தாங்க இந்தாங்க கண்மணி, இங்கே வாங்க, இந்தாங்க. இங்க. இது சரியா இருக்கா பாருங்க. இது சரியா இருக்கா? இது சரியா இருக்கா? இப்படி ஓகேயா? இங்கே பாருங்க, இப்படி தான் அவருக்கு வேணும். ரெண்டு முட்டை இப்படி தான் வேணும் அவருக்கு. பாருங்க, அவருக்கு ஆர்கானிக்கில் எல்லாம் கேட்குது, இயற்கையானது எல்லாம் கேட்குது. சரி, ஓகே, இப்படி இதெல்லாம் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம் மக்களே. கண்மணிக்கு காட்டுக்குள்ளே ரெண்டு முட்டை வேணும். இங்கே வாங்க, சொல்லு, இங்கே வாங்க. இங்கே.